பிரம்ம புராணம் பகுதி ஏழு. பிரம்ம புராணத்தின் பகுதி ஏழினை அறிவதற்கு முன்பாக சூரியனது கோவில் எங்கு உள்ளது, சூரியனது சிறப்பு பெயர்கள் என்னென்ன, யயாதி மன்னன் என்பவர் யார், தசரதனின் முன்னோர்கள் யார் யார், சந்திர வம்சாவளியில் வந்தவர்கள் யார் யார், திருசங்கு என்பவர் யார், அவரது கதை என்ன, ஸ்ரீராமர் எந்த பரம்பரையை சேர்ந்தவர், மன்வந்திரங்கள் என்றால் என்ன, பூமிக்கு பிருத்வி என்று பெயர் வர காரணம் என்ன, பூமிக்கு நிகழவிருந்த ஆபத்து என்ன, நாரதர் செய்த கலகம் என்ன, நாரதருக்கு நிகழவிருந்த ஆபத்து என்ன, திதி அதிதி என்பவர்கள் யார் யார், யார் அந்த பிரசேதன சகோதரர்கள், பாம்புகள், பறவைகள், மரம் செடி கொடிகள், வல்லூறுகள் எவ்வாறு தோன்றின, பிரம்மா எவ்வாறு தோன்றினார், பிரம்மா பூமியினை எவ்வாறு பங்கிட்டார், பூரி ஜெகநாதர் ஆலயம் தோன்றிய கதை என்ன, இந்திர தூய்மன் என்பவர் யார் என்பன போன்ற பல விளக்கங்களை அறிந்திட பிரம்ம புராணத்தின் முந்தைய ஆறு பகுதிகளையும் பார்த்துவிட்டு வரவும். பிரம்ம புராணத்தின் பகுதி ஆறின் முடிவில் இந்திர தூய்மன் மன்னன் புருஷோத்தம கஷேத்திரம் என்னும் இடத்தில் விஷ்ணுவிற்கு கோவில் கட்ட முடிவு செய்தார். அதன்படியே பேரரசனாகிய தான் மட்டும் இதை செய்யாமல் பிற அரசர்கள், செல்வர்கள், வணிகர்கள் ஆகியவர்களும் இதில் பங்கு பெற வேண்டி அவர்கள் அனைவரையும் ஒன்றாக அழைத்தார் இந்திர தூய்மன். கோயில் எப்படி கட்ட வேண்டும் என்ற திட்டம் உருவாயிற்று. அதற்கு வேண்டிய பொன், பொருள் முதலியவை கணக்கின்றி கிடைத்தன. கோயில் நிர்மாணம் தொடங்குவதற்கு முன் ஓர் அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டுமென அரசன் விரும்பியதால் பொன்னாலேயே ஒரு மண்டபம் தயாரிக்கப்பட்டது. பரதகண்டம் முழுவதிலிருந்து மன்னரும் மக்களும் பொன்னையும் பொருளையும் கொண்டு வந்து சேர்த்தார்கள். இந்த யாகத்தில் கிடைக்கும் தானத்தை பெறுவதற்காகவே பிராமணர்கள் நாடு முழுவதிலும் இருந்து வந்து கூடினார்கள். அஸ்வமேத யாகம் முடிந்தவுடன் கோயில் கட்டும் பணி துவங்கி அதுவும் முடிந்துவிட்டது. எந்த விக்கிரகத்தை எவ்வாறு தேர்ந்தெடுத்து இங்கே பிரதிஷ்டை செய்வது என்ற கவலையுடன் உறங்கிய அரசனுக்கு மகாவிஷ்ணு கனவில் தோன்றி சமுத்திர கரையிலுள்ள மரத்தை அடையாளம் காட்டி அதனை பயன்படுத்தி சிலைகள் செய்ய வழிகாட்டினார். மறுநாள் அந்த மரத்தை வெட்டி தயாரித்த பொழுது விஷ்ணுவும் விஸ்வகர்மாவும் அந்தணர் வேடத்தில் வந்து உடனடியாக பலராமன், கிருஷ்ணன், சுபத்திரை ஆகிய மூவருடைய சிலைகளையும் வினாடி நேரத்தில் செய்து முடித்தனர். இதுவே இன்று நம்மால் கொண்டாடப்படும் பிரசித்தி பெற்ற பூரி ஜெகநாதர் ஆலயம் ஆகும். தொடர்ந்து உரோமஹர்சனர் முனிவர்களிடம் மார்க்கண்டேயர் முனிவர் பற்றி கூற துவங்கினார். யுகத்தின் முடிவில் அண்டம் முழுவதையும் நெருப்பு சூழ துவங்கி அனைத்தையும் எரித்துவிட்ட நிலையில் மார்க்கண்டேய முனிவர் மட்டும் விஷ்ணுவை குறித்து தவம் செய்யும் நிலையில் இருந்து வந்தார். யுக நெருப்பு கூட அவரை அண்ட முடியவில்லை. ஆனால் கண்விழித்த பொழுது அனைத்தும் அழிந்திருப்பதையும் ஓர் ஆலமரம் மட்டும் தனித்து நிற்பதையும் பார்த்து மரத்தினடியில் அமர்ந்து விஷ்ணுவை தியானம் செய்தார் மார்க்கண்டேயர். அதன் பயனாக இப்பிரளய நெருப்பை அணைக்கும் மாமழை பன்னிரண்டு வருடங்கள் விடாது பெய்தது. இப்பொழுது நெருப்புக்கு பதிலாக எங்கும் நீர்மயம். நீரில் மிதந்த ஆலமரத்தின் கிளை ஒன்றில் ஒரு பொன் படுக்கையில் பாலகன் ஒருவன் படுத்திருக்க கண்டார் மார்க்கண்டேயர். அப்பாலகனின் ஆணையின்படி அவன் வாயினுள் சென்றார் மார்க்கண்டேயர். பாலகன் வயிற்றினுள் அண்டங்கள் அனைத்தும் பாதுகாப்புடன் இருப்பது கண்ட மார்க்கண்டேயர் வெளியே வந்து விஷ்ணுவை துதித்துக் கொண்டு பல்லாண்டுகள் அவருடனேயே இருந்தார். அவர் தவத்தை மெச்சிய விஷ்ணு அவர் வேண்டும் வரத்தை கொடுப்பதாக கூறினார். உடனே மார்க்கண்டேயர் புருஷோத்தம கஷேத்திரத்தில் சிவனுக்கு ஒரு கோவில் அமைக்க வேண்டும், மக்கள் மனதில் அரியும் சிவனும் ஒன்று என்ற எண்ணம் நிலைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். மகாவிஷ்ணுவும் அதற்கு இசையவே சிவபெருமானுக்கு புவனேஸ்வர் ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டது. பின்னர் ஸ்வேதா என்ற அரசன் ஜெகநாதர் ஆலயத்திற்கு அருகிலேயே ஸ்வேதமாதவன் என்ற பெயருடைய மற்றொரு விஷ்ணு ஆலயத்தையும் கட்டினார் என்று கூறிய உரோமஹர்சனர் தொடர்ந்து மகாபலியின் கதையை முனிவர்களுக்கு கூற துவங்கினார். முன்பொரு காலத்தில் தைத்தியர்கள் என்ற அசுர குலத்தினை மகாபலி என்ற அரசன் ஆண்டு வந்தார். நேர்மை, அன்பு என்பவற்றில் மிகுந்து நின்றதாலும் எல்லையற்ற வலிமை உடையவராக இருந்ததாலும் அவரை யாராலும் வெல்ல முடியவில்லை.
எனவே தேவர்கள் ஒரு சூழ்ச்சி செய்து மகாவிஷ்ணுவிடம் வேண்ட அவர் வாமனனாக வந்து மகாபலிக்கு மோட்சம் தந்து மகாபலியின் நாட்டை தேவர்களுக்கு தந்தார் என்று கூறிய உரோமஹர்சனர் தொடர்ந்து பூமியில் உள்ள தீர்த்தங்களின் சிறப்பு பற்றி கூற துவங்கினார். வானதியாகிய கங்கையின் ஒரு பகுதியை பகீரதன் தன் முன்னோர்களுக்காக பூமிக்கு கொண்டு வந்தார். உலக மக்களின் வாழ்வு மலர கௌதம முனிவர் கங்கையின் மற்றொரு பகுதியை பூமியில் பரவுமாறு செய்தார். அதனால் கங்கைக்கு கௌதமி என்ற பெயர் உண்டாயிற்று. கௌதமி என்ற கங்கைக்கு கபோத தீர்த்தம் அல்லது புறா தீர்த்தம் என்று பெயர் வர காரணம் என்ன என்பதை உரோமஹர்சர் கூறினார். ஒரு மரத்தில் வாழ்ந்த இரண்டு புறாக்களில் இரை தேட சென்ற பெண் புறாவை கொலை தொழில் புரியும் வேடன் ஒருவன் பிடித்து கூண்டில் அடைத்துக் கொண்டு அந்த மரத்தின் அடியிலேயே வந்து தங்கினான். பெண் புறாவை காணாமையால் வருந்தி அழுத ஆண் புறாவின் குரலை கேட்டு பெண் புறா தான் கூண்டிற்குள் அகப்பட்டு இருப்பதை சொல்லி, இயற்கையின் படைப்பில் ஒன்றையொன்று தின்றுதான் வாழ்கின்றன. எனவே இந்த வேடருக்கு நாம் உணவாவதில் தவறில்லை. அல்லாமலும் நாம் இருக்கும் இடத்திற்கு வந்து தங்கிய இவருக்கு குளிரை போக்கி உணவு தர வேண்டியது நமது கடமை என்று பெண்புறா கூறியதை கேட்ட ஆண்புறா அதற்கு உடன்பட்டு தீமூட்டி வேடனுடைய குளிரை போக்கியது. பின் அதில் விழுந்து வேடனுக்கு உணவாயிற்று. இவற்றின் உரையாடலை கேட்ட வேடன் பெண்புறாவை கூண்டிலிருந்து விடுவிக்க என்னையும் உண்க என்று கூறிய அப்பெண் புறாவும் தீயில் விழுந்து இறந்து விட்டது. உடனே தேவ உலகத்திலிருந்து விமானம் வந்து அந்த இரண்டு புறாக்களின் உயிர்களையும் ஏற்றி சென்றது. இதை பார்த்து கொண்டிருந்த வேடன் அன்றிலிருந்து நல்வாழ்வு வாழத் தொடங்கினான். இப்புறாக்கள் வசித்த இடம் கௌதமியாகிய கங்கையின் கரை என்பதால் கங்கைக்கு கபோத தீர்த்தம் என்ற பெயர் வந்தது. தொடர்ந்து பூமியிலுள்ள பல தீர்த்தங்களின் சிறப்பினை பற்றி உரோமஹர்சர் முனிவர்களுக்கு கூறினார். அதனை அறிந்திட பிரம்ம புராணத்தின் அடுத்த பகுதிக்காக காத்திருக்கவும். அனைவருக்கும் நன்றி.